எனக்கு இவ்வளோதான் வருமானம், இந்த வீட்டினுடைய ஒரு மாதத்தினுடைய வரவு செலவு என்ன, அது அந்த குழந்தைகிட்ட காட்டணும். தப்பே கிடையாது. நாம் அதெல்லாம் செய்ய தயாராகவே இல்லை. எனக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரியாது, எனக்கு இப்போதே கம்ப்யூட்டர் வாங்கி கொடு. தகுதி இருந்து அந்த பொருளை கேட்டால் சரி வாங்கி கொடுப்போம். ஆனால் அப்போ கூட என்னுடைய பட்ஜெட்டுக்கு உட்பட்டு இருந்தால் மட்டுமே இது நடக்கும். அப்போது ஒரு பொருளை இது வேணும் அப்படின்னா அது வேணுமா அப்படிங்கிற கேள்வி அவன்கிட்டே கொடுத்தோம். இதனால் உனக்கு நன்மையா தீமையா நீயே யோசிச்சு. விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாத ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய சொல்லி தூண்டினா முயற்சியே இருக்காது. அப்புறம்னா ஹார்ட் ஒர்க், முயற்சியே இருக்காது. எது உயர்வானது, இதை செஞ்சா என்னென்னலாம் நன்மைன்னு நான் அந்த குழந்தைக்கு புரிய வச்சா மட்டும்தான் அதுக்கு ஈடுபாடு வரும்.
நமஸ்காரம் சுவாமிஜி.
அறிவோம்.
இந்த காலத்தில் உள்ள குழந்தைங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வேணும் இல்லை ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு சட்டுன்னு சடால்னு நடந்தணும்னு நினைக்கிறாங்க. அவங்கள்ட்ட அந்த பொறுமை அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ இருக்கிறது இல்லை. அப்புறம் ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவங்கள்ட்ட எதுவும் பண்ணுறதில்ல. அவங்களுக்கு அதை நம்ம சொல்லித் தரணும்னா எப்படி சொல்லிக் கொடுக்குறது சுவாமிஜி?
ரெண்டு ரெண்டு சம்மந்தம் இல்லாத கேள்வியா இருக்குது. இருந்தாலும் பார்ப்போம். ஒன்று வந்து எனக்கு உடனே கிடச்சிடணும், அது வந்து எக்கேடுங்கட்டு போடாமல் பரவாயில்ல, எனக்கு உடனே கிடச்சிடணும். இது வந்து குழந்தைகளுடைய மனோநிலையில எல்லா காலகட்டத்திலையும் உள்ளது தான். அப்போது தப்பு கிடையாது. ஆனால் பெற்றோராக இருக்கக்கூடிய எனக்கு அந்த குழந்தையை கூப்பிட்டு உட்கார வச்சு எனக்கு இவ்வளோதான் வருமானம் பேசணும், எனக்கு இவ்வளோதான் வருமானம், இந்த வீட்டினுடைய ஒரு மாதத்தினுடைய வரவு செலவு என்ன, அது அந்த குழந்தை காட்டணும். தப்பே கிடையாது. நாம் அதெல்லாம் செய்ய தயாராகவே இல்லை. நாம் ஒரு ஒரு தவறான ஒரு வாழ்க்கையே குழந்தைகள்கிட்ட காட்டணும்னு நினைக்கிறோம். அதெல்லாம் கூடாது. இந்த வீட்டினுடைய வரவு எவ்வளவு, இந்த வீட்டினுடைய ஒரு மாதத்தினுடைய செலவு எவ்வளவு, நீ கேட்கறது எல்லாத்தையும் உனக்கு நான் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு மேலே நீ இந்த விஷயத்தை கேட்குற, உடனே கேட்குற, இது வேணுமான்னு யோசிச்சுக்கோ. இதனால உனக்கு என்ன நன்மைன்னு யோசிச்சுக்கோ. இது தேவையா, நன்மையா, இதனால் உனக்கு ஏதாவது நன்மை கொடுக்க போகிறதா, இவ்வளவு பணம் செலவு பண்ணி இந்த பொருளை உனக்கு வாங்கி தரணுமா, இதனால் இந்த பொருளை நீ எத்தனை நாள் உபயோகப்படுத்த போகிற, இதனால் உனக்கு என்னென்னலாம் நன்மைகள் இருக்குது. சரி, நீ இந்த பொருளை கேட்கறதுனால இவ்வளோ பணம் செலவாகுது, இந்த பணத்தை வச்சு வேற ஏதாவது ஒரு நல்ல பொருளை உனக்கு லைஃபுக்கு உபயோகமான பொருளை வாங்குறதுக்கு நாங்கள் வந்து செலவு பண்ணலாமா, இல்லை இதுலேயே செலவு பண்ணணுமா, இப்பயே செலவு பண்ணணுமா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அவன் கேட்ட அந்த கேள்வியை தூக்கி அவன்கிட்டயே தூக்கி போடணும்.
நீங்கள் கேட்ட உடனே பதற்றம் வந்துடுறது. ஐயோ இந்த குழந்தை கேட்டானே நம்ம வாங்கி கொடுக்கணும், கொடுக்கலன்னா நம்ம பாவம் பண்ணுறோமோ, நாம் தவறு பண்ணுறோமோ, நம்ம மற்ற பேரண்ட்ஸ் மாதிரி இல்லாமல் போயிட்டா அப்போ நம்ம குழந்தை நம்ம விட்டு போயிடுமோ? இல்லை, எது சரி எது தேவை. கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து தகுதி இருந்தால் சரி. எனக்கு வந்து நல்ல மிருதங்கம் வாசிக்க தெரியும், எனக்கு மிருதங்கம் வாங்கி கொடுன்னு கேட்டு வாங்கி கொடுத்தா சரி. எனக்கு மிருதங்கம் வாசிக்க தெரியாது, எனக்கு இப்போவே மிருதங்கம் வாங்கி கொடுன்னா. எனக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரியாது, எனக்கு இப்போதே கம்ப்யூட்டர் வாங்கி கொடு. தகுதி இருந்து அந்த பொருளை கேட்டால் சரி வாங்கி கொடுப்போம். ஆனால் அப்போ கூட என்னுடைய பட்ஜெட்டுக்கு உட்பட்டு இருந்தால் மட்டுமே நடக்கும். இல்லை அப்படின்னா அவன் காலம் காரணம் தான் காத்துக்கிட்டு தான் ஆகணும். இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சரி, தனக்கு ஒரு பொருள் கிடைக்கல, தன் அப்பா அம்மாவால் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, யார்கிட்ட அந்த பொருள் இருக்கோ அவங்களோட சேர்ந்துவே படிக்கிறான், அவங்கள்ட்ட போய் சேர்ந்து கற்றுக்கிறான். நிறைய தலைவர்களை சொல்லலாம். இப்போ என்னால் ஒரு புத்தகத்தை வாங்க முடியல, எங்கள் அப்பாவால் வாங்கி கொடுக்க முடியல, இப்போ நான் என்ன பண்ணலாம்? லைப்ரரிக்கு பக்கத்தில் அங்கே போய் நான் உட்காந்து படிச்சுட்டு வரலாம், போய் அங்கே போய் நான் நோட்ஸ் எடுத்து வரலாம் போய். அப்போது ஒரு பொருளை இது வேணும் அப்படின்னா அது வேணுமா அப்படிங்கிற கேள்வி அவன்கிட்டே கொடுத்தோம். இதனால் உனக்கு நன்மையா தீமையா நீயே யோசிச்சுக்கோ. இல்லைன்னா என்ன ஆகும், நீங்கள் அந்த பதற்றத்திலேயே என் குழந்தைக்கு வாங்கி கொடுக்க முடியலையேங்கிற அந்த பதற்றத்திலே என்ன பண்ணுவீங்க, கடன் வாங்க ஆரம்பிப்பேன், அல்லது திருட ஆரம்பிப்பேன், அல்லது லஞ்சம் வாங்க ஆரம்பிப்பேன். அப்போ உங்களுக்கு இன்னும் அதிகமான மன அழுத்தங்கள் குழந்தைகள் மூலமாக வர ஆரம்பிக்கிறது. நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையை பார்த்து அவனுக்கு ஒரு தவறான வாழ்க்கையை முன்னுதாரணமாக காட்டுறேன். அது இல்லாமல் நல்ல வாழ்க்கையை அந்த குழந்தை வாழணும்னா எது தேவை, எது தேவையில்லை, எது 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 நன்மையானது, எது தீமையானது. இது முதல் கேள்விக்கு விடை. ரெண்டாவது கேள்வி என்ன கேட்டீங்க?
Hard work.
Hard work, கடின உழைப்பு. கடின உழைப்புங்கிறது வந்து எப்போ வரும் அப்படின்னா, கடினமாக உழைக்கிறது எப்போ வரும்னா, எனக்கு ஒரு பொருள் மேலே பிடித்தம் இருந்தால் தான் வரும். எனக்கு ஒரு பொருள் மேலே பிடித்தம் இல்லைன்னா அதில் உழைப்பை நான் கொடுக்கவே மாட்டேன். அது நீங்கள் சொல்கிற அந்த கடின ஹார்டு ஒர்க், கடின உழைப்பு. எனக்கு ஒரு பொருள் மேலே ரொம்ப பிடித்தம் இருந்தால் மட்டும்தான் நான் உழைக்க தயாராக இருப்பேனே தவிர, பிடித்தம் இல்லாதவரை நான் உழைக்க மாட்டேன்.
அப்போது அந்த குழந்தைக்கு இது எனக்கு பிடித்தமானதுங்கிறது தெரிஞ்சால் மட்டும்தான் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நீங்கள் வந்து நிர்பந்தப்படுத்துறதுனால அந்த குழந்தை கடின உழைப்பை கொடுப்பது கஷ்டம். அப்போது அந்த குழந்தைக்கு தேவையான்னு பார்க்கணும். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் அந்த குழந்தை ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னா அதுக்கு தேவையான்னு பார்க்கணும். இப்போ எனக்கு வந்து ஹிந்தி படிக்க வேண்டாம், ஹிந்தி மொழி படிக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய முடிவு. நான் வேற ஏதோ மொழியை படிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நிர்பந்தப்படுத்துறீங்க. ஹிந்தி மொழி படிச்சே தான் ஆகணும்னு நிர்பந்தப்படுத்துறீங்க. அதுலேயும் அந்த ஹிந்தி மொழியில் வந்து ஹார்ட் ஒர்க் போடணும், கடினமாக உழைக்கணும் அந்த குழந்தை. அப்போ தான் அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அந்த குழந்தை ஹார்ட் ஒர்க் போட தயாராக இல்லை. நீங்கள் நிர்பந்தப்படுத்துறதுனால அந்த குழந்தை வந்து என்ன பண்ணுறது, படிக்க உட்கார்றது. ஆனால் ஹார்ட் ஒர்க் போடுற மாதிரியே தெரியல. ஏன்? அதுக்கு அந்த பொருள் மேலே ஈடுபாடு இல்லை, விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாத ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய சொல்லி தூண்டினா முயற்சியே இருக்காது. அப்புறம் நான் ஹார்ட் ஒர்க் முயற்சியே இருக்காது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் திருநெல்வேலியில் இருந்தபோது ஒரு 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 தாய் தன் குழந்தைய அழைச்சின்னு வந்து என் முன்னாடி உட்கார வச்சு, சுவாமிஜி என் குழந்தைக்கு இந்த ஸ்லோகம்லாம் கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட புஸ்தகத்தையும் கொடுத்து உட்கார வச்சுட்டாங்க. நானும் போய் அந்த குழந்தைக்கு உட்காந்து ஸ்லோகம் ஆரம்பிக்கிறேன். ஸ்லோக கிளாஸ் தான், வேற ஒன்றும் கூட சப்ஜெக்ட்லாம் கூட இல்லை, ஒரு ஸ்லோக கிளாஸ். ஒரு வரியை சொல்லி கொடுத்து இந்த வரியை திருப்பி சொல்லுன்னா அது சொல்ல தயாராக இல்லை. தலையை குனிஞ்சிட்டு அப்படியே உட்காந்துருக்கு. நான் ஒருவேளை நான் சொன்னது புரியலோன்னு நினச்சி நான் திருப்பி திருப்பி ஒரு 4 முறை அக்ஷர சுத்தமாக நான் சொல்லி கொடுக்குறேன், பிழை இல்லாமல் சொல்லி கொடுக்குறேன். அந்த குழந்தை தலையை குனிஞ்சிட்டு பார்க்க தயாராகவே இல்லை, என்னையும் பார்க்க தயாராக இல்லை, புஸ்தகத்தையும் பார்க்க தயாராக இல்லை, சொல்லவும் தயாராக இல்லை. என்னதாம்மா உனக்கு கஷ்டம்னு சொன்னோன்னே அது அப்படி முகத்தை தூக்கின உடனே பார்த்தா குடகுடமாக கொட்டுறது ஜலம். என்ன உனக்கு கஷ்டம், என்ன உனக்கு என்ன வேணும்? இல்லை எனக்கு இதில் விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லை ஏன் இங்கே வந்து உட்காண்ட? இந்த உள்ள ஒருத்தி இருக்கால, அவள் தான் என்னை பாடாப்படுத்தி வந்து உட்கார வச்சுட்டா, நான் என்ன பண்ணுறது? இப்போ உனக்கு என்ன தான் வேணும்? நான் இப்போ வெளியே விளையாடணும், என்னை விட்டா போய் நான் போய் சைக்கிள் எடுத்துன்னு விளையாடுவேன். இந்த ஸ்லோக கிளாஸ்ல உனக்கு வேண்டாமா? எனக்கு வேண்டாம். சாதாரண விஷயம். அந்த குழந்தைக்கு நன்மைன்னு ஒரு தாய் நினைக்கிறா. ஆனால் அந்த குழந்தை நினைக்கிறது எனக்கு இது வேண்டாம், நீ நன்மையாக சொல்கிற விஷயம் எனக்கு வேண்டாம், எனக்கு விளையாடணும், please allow me to play. இப்போ அந்த குழந்தைக்கு நான் எத்தனை முறை 10 முறை 100 முறை ஹார்ட் ஒர்க் பண்ணி சொல்லி கொடுத்தாலும் அந்த குழந்தைக்கு உள்ளே போகாது. நல்ல விஷயம்தான்.
அப்போது ஹார்ட் ஒர்க் வேணும்னா எனக்கு அது மேலே எனக்கு பிரியம் இருக்கணும். மனசு முழுக்க அதில் ஈடுபாடு இருந்தால் மட்டும்தான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு அந்த குழந்தை தயாராக இருக்கும். அப்படி விருப்பம் இல்லாத நீங்கள் எந்த பொருளை தூண்டினாலும் சரி, எப்போ விருப்பம் வரும்? எப்போ விருப்பம் வரும்? தானா விருப்பம் வருமானா வராது. நிர்பந்தப்படுத்தினா வருமா? வராது. அப்போ எப்போதான் விருப்பம் வரும்? எது உயர்வானது, இதை செஞ்சா என்னென்னலாம் நன்மைன்னு நான் அந்த குழந்தைக்கு புரிய வச்சா மட்டும்தான் அதுக்கு ஈடுபாடு வரும். எனக்கு அதுல முதல்ல கன்வின்ஸ்டு மைண்ட் இருக்கும். நான் இதை செய்கிறேன்னா எனக்கு இவ்வளவு நன்மைகள் அதில் இருக்குது, அதனால தான் நான் செய்கிறேன். என்ன கஷ்டம் வந்தாலும் நான் ஏன் கடின உழைப்பு கொடுக்குறேன்னா அதில் எனக்கு இவ்வளவு நன்மை இருக்குது, அதனால் நான் செய்கிறேன், நீ செய். செய்யணும்னு நீங்கள் சொல்லவே வேண்டாம். எங்கள் அம்மா இவ்வளவு கடின உழைப்பை கொடுக்குறாள், எங்கள் அப்பா இவ்வளவு கடின உழைப்பை கொடுக்குறாங்க, ஏன் இவ்வளவு கடின உழைப்பை கொடுக்கணும்டான்னா அதில் அவ்வளோ நன்மை இருக்குது, அதை உணர்றதுனால இந்த அம்மா அப்பா அதை செய்கிறாங்க, நானும் செய்யணுங்கிற எண்ணம் வரும். நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணலையேன்னு சொல்லிட்டு நீங்கள் அவனை நிர்பந்தப்படுத்துறதுனாலயோ அவன் கன்வின்ஸ் ஆகணும். நீங்கள் கன்வின்ஸ் ஆகிற மாதிரி அவன் கன்வின்ஸ் ஆகணும். அதுக்கு என்னென்னலாம் நன்மைகள் இருக்குங்கிறத நீங்கள் அவனுக்கு உணர்த்தணும். செயலால், வாழ்க்கை முறையால், சொற்களால். ஒரு இடர்பாடு வரும்போது தான் நீங்கள் எந்த அளவுக்கு அந்த விஷயத்தில் கன்வின்ஸ் ஆகிருக்கிறீங்க அப்படின்னு புரியும் அவனுக்கு. அதனால தான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க எங்கள் அம்மா அப்பா, நானும் பண்ணணும். இவ்வளோ கஷ்டத்துலையும் எங்கள் அம்மா அப்பா கொஞ்சம் கூட தடமாறாமல் ஒழுங்கு அப்படியே போகிறாங்களே, இவ்வளோ கடின உழைப்பு கொடுக்குறாங்களே, இப்போ நானும் பண்ணணும். இருந்தால் நல்லாயிருக்கும். ஹரி ஓம்.